நடிகர் விஜய் கட்சி பெயரை அறிவித்ததை அடுத்து கிழக்கு மாவட்ட விஜய் மக்கள் இயக்க அனைத்து அணிகள் சார்பாக வெடி வெடித்து காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகம் என நடிகர் விஜய் கட்சியின் பெயரை அறிவித்ததை அடுத்து பல்வேறு பகுதிகளில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக வெடி வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதேபோல் திண்டுக்கல் கோட்டாட்சியர் அலுவலக சாலை பகுதியிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து விஜய் வாழ்க, தளபதி விஜய் வாழ்க என கோஷம் எழுப்பி விஜய் ரசிகர்கள் மகிழ்ந்தனர். அங்கிருந்து பெரியார் சிலை வரை தப்படித்து நடனமாடியும் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வண்ணம் பேரணியாக சென்று சாலைகளில் செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை கொண்டாடினர். இந்த கொண்டாட்டத்தின் போது வண்ண வண்ண பேப்பர்களை வானத்தை நோக்கி தூவி அனைவரும் விஜய் வாழ்க என்ற கோஷம் எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் நிர்மல் விஜய், வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் ஆசிப், கிழக்கு மாவட்ட மாணவரணி தலைவர் சுசி, மாவட்ட தொண்டரணி தலைவர் சஞ்சீவ் மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வண்ணம் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! தளபதி புகழ் வாழ்கவே! தளபதி புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தளபதி புகழ்! நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்! நாளைய விடிவெள்ளி! தமிழர் தலைவர்! முதலமைச்சர்! தளபதி! வாழ்க வாழ்கவே!